Venezuela நாட்டினுடைய அதிபரை அமெரிக்கா கைது செஞ்சு அமெரிக்க நீதிமன்றத்துல நிறுத்தி தண்டிக்கிறதுக்கான இந்த சர்வதேச சட்டத்துல இதுக்கு இடம் இருக்குதா?
எந்த சட்டத்தையும் மதிக்காத ஒரு கூட்டம் தான் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கு. எந்த சட்டத்திலேயாவது நீங்கள் எழுதி வைக்க முடியுமா, இன்னொரு நாட்டினுடைய அதிபரை கைது செய்து கொண்டு வந்து எங்கள் நாட்டில் விசாரணைக்கு கொண்டு வருவோம்னு?
ம்.
அது எந்த காலத்தினுடைய நடைமுறை? காலனி ஆதிக்க நடைமுறை இருக்கிற போது அந்த காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து நின்றவர்களை கொண்டு அப்போ கூட உள்நாட்டில் அவர்களுடைய சட்டத்தின் அடிப்படையில் விசாரணை செய்வதுங்கிறதோ, அதை ஒட்டிய வழக்குகள் லண்டனில் நடந்த நீதிமன்றங்களில் நடைபெற்றிருக்குங்கிறத நம்ம வரலாற்றில் படிச்சிருக்கோம்.
ம். ம்.
அப்போ இது முற்றிலும் எந்த சட்டத்தையும் எந்த உலக நியதியையும் சர்வதேச அமைப்புகளுடைய நடைமுறைகளையும் அத்தனையும் மீறிய ஒரு செயல்தான் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி காலையில் நடைபெற்றிருக்கக்கூடிய நிகழ்வு. இது வெனிசுலாங்கிறதல்ல, இது உலகத்திலேயே. அதனால தான் ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய அல்லது சர்வதேச அமைப்பு முறை சட்டத்தின் அடிப்படையில் உள்ளதாக இருக்க வேண்டும் என்று கருதக்கூடிய நாடுகள் முழுதும் இதை கிட்டத்தட்ட ஒரே குரலில் கண்டித்திருக்கிறார்.
ம். ம்.
சில விதிவிலக்குகள் தான் உலகத்தில் இருக்கு. அப்ப அந்த முறையில இது முற்றிலும் சட்டவிரோதமான, எந்த சட்டத்திற்கும் இல்லாத இன்னொரு நாட்டினுடைய அதிபர் அவரை கைது செய்து அவருடைய மனைவியோடு கடத்தி சென்று அதை எதிர்த்தவர்களை கொலை செய்து கொண்டு போயிருக்கிறாங்கிறது வரைக்கும் நமக்கு தெரியுது.
ம்.
அப்போ அதில் எந்த சட்டமாங்கிறதல்ல, உலக நியதிகளை மீறிய ஒரு கொடூரமான ஜனநாயக விரோதமான எதேச்சாதிகாரமான ஒரு செயல், ஆள்கடத்தல் என்பது அப்டக்ஷன்.
ம். அதான்.
அதுதான் இதுக்கு பொருளை தவிர இதுக்கு வேறு எந்த சட்ட நியாயமும் யாரும் கற்பிக்க முடியாது. சொல்லப்போனால் அவரும் இதை இதுக்கு உத்தரவிட்ட அமெரிக்க ஜனாதிபதியும் இது எந்த சட்டத்தின் அடிப்படையில் செய்யப்படுகிறதுங்கிறத சொல்லலை.
ம். ம். ம்.
அவர் பல வேறு விதமான விசித்திரமான நியாயங்களை தான் சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லிரு.